வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். காட்டான் தான் யார் என்பதை காட்ட மாட்டான், மறைபொருள் இறைநிலை என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். காட்டானை மேலேற்றி கடைத்தெருவே போகையிலே நாட்டார் இணை மதித்து நகைபிரிய பார்ப்பான்றோ, நாட்டார் இணை மதித்து நகைப்பிரிய பார்த்தாலும் காட்டானை மேலேற்றி என் கண்ணம்மா கண்குளிர பாரோனு பாரோனோ என்று ஒரு சித்தர் பாடியிருக்கிறாங்க. இன்னொரு சித்தர் சொல்றாங்க, முத்து முகப்படியோ முச்சந்தி வீதியிலே பத்து இதழ் பரப்பி பஞ்சனையில் மேலிருத்தி அத்தை அடக்கியல்லோ யாருமில்லா வேளையிலே குத்து விளக்கேற்றி என் கண்ணம்மா கோலமிட்டு பாரேனோ என்று ஒரு சித்தர் சொல்றாங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சை அவிர்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று சொல்லி சொல்றாங்க. சுவாமிஜி சொல்லும்போது, இருவிழிகள் மூக்குமுனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை புருவங்களிடை நிறுத்தி ஓர்மையோடு குருநெறியில் பழகும் போது உள்ளொளியே பூரித்து மூலமான கருவுக்கு மேனோக்கு வேகமூட்டும் கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும் அருவ நிலையம் ஆதி உருவாய் வந்த அத்துவித ரகசியங்கள் விளக்கமாகும் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. காட்டான் தான் யார் என்பதை காட்ட மாட்டான், மறைபொருள் இறைநிலை என்று இந்த வரிகள் நாள்காட்டி வரிகள் சாமிஜி கொடுத்திருக்கிறாங்க. நம்முடைய கருமையத்துல வினை பதிவு, ஒட்டுமொத்த வினை பதிவும் நம்முடைய கருமையத்துல பதிந்திருக்கிறது. நம்முடைய மூளையில பிறந்த பதிவுகளான அனைத்தும் பதிவுகளுமே இருக்கு, அது ஜெனட்டிக்லையும் இருக்கு. நேரடியாக நம்முடைய உடல் மையத்துல உள்ள மூலாதாரத்திலிருந்து அந்த சக்தியை ஞான கர்ம இந்திரியங்களான ஞான இந்திரியங்களான தோல், நாக்கு, மூக்கு, கண்ணு, காது, கர்ம இந்திரியங்களான கை, கால், மலதுவாரம், பிறப்புறுப்பு, வாய் என்று சொல்லக்கூடிய பத்து இந்திரியங்கள்ல நேரடியாக நாம நம்முடைய சக்தியை நாம ஒவ்வொரு உறுப்புகளையும் பயன்படுத்தும் போது அது அளவு முறை மீறி மாறி செயல்படும். அந்த சூழ்நிலையில நாம நம்முடைய பதிவுகளின் அடிப்படையில நாம செயல்களை செய்து கொண்டு உணர்ச்சி நிலையில வாழக்கூடிய ஒரு நிலை இந்த நேரடியாக நம்முடைய மூலாதாரத்திலிருந்து சக்தியை பயன்படுத்தி ஞான கர்ம இந்திரியங்களை நாம பயன்படுத்துவது. நம்முடைய புருவ மத்தி ஆக்னா சக்கரத்துல இந்த ஞான கர்ம இந்திரியங்களுடைய செயல்பாடுகளை நம்முடைய தீட்சை பெற்ற நாள் முதல் கொண்டு நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்முடைய புருவ மத்திய ஆக்னையில இரவு உறங்கும் போது நாம சாந்தியில நம்ம மனதை வைத்து மூலாதாரத்திலே அமைதிப்படுத்தி கொண்டு தூங்குறோம்.
காலையில எழுந்ததுல இருந்து இரவு படுக்க போற வரையில நம்முடைய புருவ மத்தியில ஆக்னா சக்கரத்துல நாம் மனம் வைத்து இந்த ஞான கர்ம இந்திரியங்களை இயக்கும் போது அதற்கு அடக்கம், உறுதி, நுட்பம், சக்தி, செயல்திறன் கிடைக்கும். அளவு முறை மீறாது, மாறாது, முரணாக அனுபவிக்க மாட்டோம், அலட்சியப்படுத்த மாட்டோம், அளவு முறை காப்போம். தலை உச்சி துரிய நிலையில நாம மனதை வைத்து நம்முடைய எண்ணம், சொல், செயல்களை நாம ஒவ்வொன்றையும் ஒரு எண்ணும் போதே நம் தலை உச்சியில நாம மனதை வைத்து நாம எண்ணணும், சொல்லணும், செய்யணும். அந்த நிலையில நாம அப்படியே நம்முடைய வாழ்க்கையை நாம தொடர்ந்து கொண்டிருந்தோம் என்று சொல்லி சொன்னா அந்த தலை உச்சியில நம்முடைய நினைவு வைக்கும்போது எந்த வித ஒரு தீய பதிவுகளும் நமக்கு அது அது பின்னாடி அந்த பதிவுகளுடைய அந்த உணர்ச்சி நிலையில போகாம நாம உணர்ச்சி நிலை பதிவுகளாக இருந்தாலும் உணர்வு, அமைதி, பேரானந்தம் என்ற அந்த நிலையை நாம படிப்படியாக உணர்ந்து நம்முடைய பதிவுகளை நீக்கிக் கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை. அதற்கப்புறம் நம்முடைய உயிர் சக்தியானது விரிந்து அது இந்த பிரபஞ்சமான கோடான கோடி சூரிய குடும்பங்களை எல்லாம் கடந்து அந்த நிலையில மனதை நிறுத்தி நாம பழகும்போது, அந்த நிலையிலே நாம இருந்து பழகும்போது இன்னும் அடுத்தபடியான நம்ம நம்முடைய மனம் விரிக்க விரியக்கூடிய தன்மை அந்த உயிர் சக்தியானது விரிந்து செயல்படுகிறது. அதன் பிறகு சுத்தவெளி என்று சொல்லக்கூடிய அந்த இறைநிலையோடு இரண்டர கரை கரைந்து நாம அந்த நிலையிலே இருக்கும்போது நம்முடைய ஒட்டுமொத்த வினை பதிவுகளையும் தேய்த்து அழித்து நாம இறைநிலையாக மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை கிடைக்கும். அதோடு கரைந்து உறைந்து வாழுகின்ற அந்த ஒரு தெய்வீக நிலை தான் சிறப்பு. இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில நாம வந்திருக்கிறோம். நாம் செய்ய வேண்டியதெல்லாம் என்ன? மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயை, அந்த அரூபமான அந்த காண முடியாத காட்டான் என்று சொல்லக்கூடிய அந்த நிலையில நாம முழுமையான அதனுடைய உணர்வு நிலையில நம்ம வாழக்கூடிய தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்.